ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பாப்புலரான விஜய் டிவி ஆக்ட்ரஸ்க்கு நேற்றுக்கு குழந்தை பிறந்திருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரே ஒரு சீரியல் தான் பண்ணாங்க விஜய் டிவியில். வெரி ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல முடிஞ்ச கிழக்கு வாசல் சீரியல். இந்த சீரியல்ல நம்ம ரேஷ்மா தான் ஹீரோயினா பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ரியல் சிஸ்டரா அனு அப்படின்ற கேரக்டரை தான் ஆக்ட்ரஸ் லேகா வந்து அறிமுகமானாங்க. ஏன்னா ஆக்ட்ரஸ் லேகாவை பற்றி சொல்லணும்னா, அவங்க அதுக்கு முன்னாடி நிறைய யூடியூப் சீரீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் டெலிவிஷனில் என்ட்ரி கொடுத்தது கிழக்கு வாசல் சீரியல் மூலமாக தான். ஈவன் லாஸ்ட்டாக ஹீரோவும் ஹீரோயினும் வந்து இதில் சேர மாட்டாங்க. ஹீரோவுக்கும் நம்ம அஹ், சண்முகம் இருந்தார் இல்லையா, அவரும் அனுவும் மேரேஜ் பண்ணுற மாதிரி தான் சீரியலை முடிச்சாங்க. ஸோ சீரியல் முடிஞ்ச கையோடவே இவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அந்த டைம்லுமே அவங்களுடைய மேரேஜ் அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் கிழக்கு வாசல்ல அவங்க அம்மாவை ஆக்ட் பண்ணவங்க, பாட்டி ரோல் பண்ணவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய மேரேஜ்க்கு போயிருந்தாங்க, ஈவன் டைரக்டர் உட்பட. லாஸ்ட் இயர் மேரேஜ் ஆச்சு. நேற்றுக்கு ரொம்ப நாள் கழிச்சு அவங்களுடைய அப்டேட் வந்து ஷேர் ஆச்சு. எஸ், அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ற விஷயத்த அந்த பாப்பாவுடைய கையும் இவங்களுடைய கையும் சேர்த்த மாதிரி ஒரு பிக்சர் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்லேயே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்த்ததும் ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் அவங்களுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து விஷஸ்மே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சார்பாகவும் ஆக்ட்ரஸ் லேகா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.